சென்னையில் பல வருடங்களாக பொதுமக்களுக்கு ஜாதகம், நியூமராலஜி, திருமண பொருத்தம் இப்படி பல வகையான ஜோதிடம் பார்த்து வெற்றி கண்ட ஒரே ஜோதிடர் விகட விநாயக ஜோதிடாலயத்தின் நிறுவனர் ஜோதிட ஆசான் குருஜி.V.ஹரிகிருஷ்ணன் அவர்கள் இப்பொழுது சக்சஸ் டிவிக்கு சிறப்பு பேட்டி அளித்துள்ளார். இதோ உங்கள் பார்வைக்கு.
சார் வணக்கம் சார்.
வணக்கம். Success TV நேயர்களுக்கு மகிழ்ச்சிகரமான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என் பேர் ஹரிகிருஷ்ணன், ஜோதிட ஆசிரியர். விகட விநாயகா ஜோதிட நிலையம் மற்றும் ஜோதிட ஆராய்ச்சி மையம் மற்றும் திருமண தகவல் மையம் நடத்தி கொண்டிருக்கிறேன்.
சார், உங்களோட விகட விநாயகா ஜோதிடம் எப்போ ஆரம்பிச்சிங்க சொல்லுங்க.
நான் கடந்த 13 ஆண்டு காலமாக இந்த ஜோதிட சேவையை மக்களுக்காக செய்து கொண்டிருக்கிறேன். மேலும் ஜோதிட பயிற்சி ஒரு 7-8 ஆண்டுகளாக சென்னையில் டி நகரில் உள்ள டக்கர் பாபா வித்யாலயா என்கின்ற மையத்திலும், அம்பத்தூரில் உள்ள வெங்கடேஸ்வரா பிரைமரி நர்சரி பள்ளியிலும் வாரத்தின் கடைசி நாட்களில் பயிற்சி கொடுத்து கொண்டு வருகிறேன். அடிப்படை பயிற்சி மற்றும் உயர்நிலை பயிற்சி, அதற்கடுத்து தொழில்முறை ஜோதிட பயிற்சியும் நடத்தி கொண்டு வருகிறேன்.
சார், இப்போது ஜோதிடம் பார்த்தீங்கன்னா எண்கள், அப்புறம் ஜாதகம், நாடி, சில விஷயங்கள் நிறைய இருக்குது. நீங்கள் வந்து பர்டிகுலர் எது பார்ப்பீங்க சார்?
இந்த ஜோதிட துறையில் பராசர முறை அப்படின்றது தான் தாய்வழி. இதை சார்ந்து இதை டச் பண்ணாமல் எந்த துறையும் கிடையாது. இதில் கேபி இருக்குது, அது கேபி அஸ்ட்ராலஜின்றாங்க, நாடி முறை, மற்ற நிறைய துறைகள் இதில் இருக்குது, நியூமராலஜி, அது மாதிரி பல துறைகள் இருக்குது. இதில் எதுவாக இருந்தாலும் இந்த 12 கிரகங்களை மையப்படுத்தி, 12 வீடை மையப்படுத்தி, 27 நட்சத்திரங்களை மையப்படுத்தி தான் ஜோதிடம் சொல்ல முடியுமே தவிர, இதை தவிர்த்து எத்தனை புதுசாக பேர் வச்சினா கூட இது ஜோதிடம் அப்படின்றது இந்த பராசர முறை அப்படின்ற அடிப்படை இல்லாமல் ஜோதிடம் யாராலையும் சொல்ல முடியாது.
சார், இப்போ இருக்க காலகட்டத்தில் டெக்னாலஜி வந்து ரொம்ப அதிகமாக வளர்ந்துருச்சு. இந்த நவீன உலகத்தில் ஜோதிடம் எந்த அளவுக்கு மக்கள்கிட்ட ரீச் ஆயிருக்கு சார்?
சார், இந்த ஜோதிடம் பார்த்தீங்கன்னா மக்கள்கிட்ட ஒரு 20 ஆண்டு காலம் முன்னாடி குறைவாக இருந்தது. இப்போ வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. ஜோதிடம்ன்றது எல்லாருக்குமே அந்த ஆர்வம். அதாவது இந்த ஜோதிடம்னா வயதானவங்க, ஒரு குறிப்பிட்ட மதம் சார்ந்து அவங்க மட்டும்தான் இதை தெரியும் படிச்சுக்கிறாங்க அப்படின்ற மாதிரி இருந்தது. இல்லாமல் இப்போ வந்து இளைஞர்கள் மத்தியிலையும் இந்த ஜோதிடத்தினுடைய ஆர்வம் வந்து அதிகமாக இருக்குது. எல்லாரும் இதை தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறாங்க. காரணம் என்னன்னா, இப்போது மீடியா, டெக்னாலஜி எல்லாம் ரொம்ப டெவலப்மெண்ட் ஆகிருக்கிறதுனால எல்லாருக்கும் இந்த ஜோதிடத்தில் ஆர்வம் 90% ஆளுங்களுக்கு இருக்குது. ஒரு 10% ஆளுங்களுக்கு தான் இல்லைன்னு சொல்லலாம். இந்த ஜோதிடம் அப்படின்றது யாருக்கு அதிகமாக இருக்குதுன்னா, ஆன்மீகத்தில் யாருக்கு நாட்டம் அதிகமாக உள்ளதோ அவங்களுக்கு ஜோதிடத்தில் ஆர்வமும் இருக்குது, நம்பிக்கையும் இருக்குது. இப்போ முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா கோவிலுக்கு போகிற மக்களுடைய தொகை வந்து ரொம்ப கம்மி முதல்ல. இப்போ பார்த்தீங்கன்னா கோவிலில் கூட்டம் கண்டிப்பாக இருக்குது. எந்த கோவிலுக்கு நீங்கள் போனீங்கனாலும் அந்த இடத்துல வந்து பிரதோஷம்லாம் முதல்ல பார்த்தீங்கன்னாக்கா பிரதோஷத்தில் மக்கள் கூட்டம் பெண்கள் தான் கொஞ்சம் பேர் இருப்பாங்க, குறிப்பிட்டு கொஞ்சம் பேர் இருப்பாங்க. இப்போல்லாம் பிரதோஷத்தில் சங்கட சதுர்த்தி இந்த மாதிரி நிகழ்ச்சிகள்லாம் பார்த்தீங்கன்னா அதிகமான மக்கள் வந்து படித்தவங்க, நல்ல நாலேஜ் உள்ளவங்களாம் நிறைய பேர் வராங்க. பெண்களை ஈக்குவலாக ஆண்கள் வந்து ஆன்மீகத்தில் நாட்டம் உள்ளவங்களாக இருக்கிறாங்க. ஜோதிடத்துலேயும் அந்த மாதிரி ஒரு ஆர்வம் இருக்குது. நிறைய பேர் வந்து ஜோதிடம் படிக்கிறாங்க. இப்போ எங்கிட்டயே வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இளைஞர்கள் +2 படித்த பசங்களே வந்து கற்றுக்கிறாங்கன்னா பார்த்துங்க நீங்கள். அப்போது அவ்வளோ ஆர்வம் இருக்குது. ஏஜ்டு ரிட்டையர் ஆனவங்க இப்போ வந்து வேலை பண்ணி ரிட்டையர் ஆனவங்களுக்கு அவங்களுக்கு என்டர்டைன்மெண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஆன்மீகம் சார்ந்த துறை, கலைத்துறை. இப்போ இருக்கிற ஆயர் கலை 64 கலையிலே ஜோதிட கலை 6வது கலையாக வந்து இறைவன் ஈசன் வந்து மக்களுக்காக கொடுத்துருக்கிறார். அப்போ இது வந்து இறைவனுடைய கலை. அப்போ இந்த கலை வந்து எல்லா கலையும் விட சிறந்த கலை, இது அழியாத கலை. அப்போ இந்த கலைக்கு உண்டான திறமை என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தர் 5 வருஷம் படித்தாக்கா, 7 வருஷம் படித்தா, 5 வருஷம் படித்தா டாக்டர் ஆகிடலாம், 7 வருஷம் படித்தா இன்னும் கொஞ்சம் பதவி இதில் வரலாம், இன்ஜினியர் ஆகிடலாம். ஒவ்வொரு துறைக்கும் ஒவ்வொரு லிமிட்டேஷன் இருக்குது, ஒரு படிப்பு இருக்குது, அது முடித்தாங்கன்னா சர்டிஃபிகேட் இருக்கும், விஷயம் தெரியும் அப்படின்லாம். ஆனால் இந்த ஜோதிட கலை மட்டும் எல்லாமே எனக்கு தெரியும், நான் எல்லாமே படிச்சுட்டேன், நான் தான் கிங்குன்னு சொல்கிறதுக்கு இந்த துறையில் யாருமே இது வரைக்கும் கிடையாது. இது மிகப்பெரிய கடல். அதாவது இறைவனை வந்து நம்ம முழுசாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்றத விட இந்த ஜோதிடம் முழுசாக தெரிஞ்சவங்க யாரும் கிடையாது. இது 50 வருஷம் அவன் இந்த ஜோதிடத்தை முழுசாக எனக்கு தெரியும் அப்படின்னு படிக்கணும்னா 50 இயர்ஸ் ஆனால் கூட ஜோதிடத்தை கற்றுக்க முடியாது. அதாவது ஒருத்தருடைய ஆயுள் 120 வருடம் அப்படின்னா இப்போ ஜோதிட கலையை நீங்கள் கற்றுக்கணுன்னா 120 வருஷம் தேவை. அப்போது இந்த 120 வருஷம் வரைக்கும் யாரும் உயிரோடு இருந்ததில்லை, யாரும் அந்த ஜோதிடத்தை கற்றுக்கிறதில்லை. இதில் சீனியாரிட்டி வேணுமா இருக்கலாம் தவிர, இவர் 30 வருஷமாக படிக்கிறாரு, 30 வருஷமாக ஜோதிடம் பார்க்குறாரு, 20 வருஷமாக ஜோதிடம் கற்றுக்கிறாரு அப்படின்னு வேணால் சொல்லலாமே தவிர, கற்றுக்கிட்டாரு இவருக்கு எல்லாம் தெரியுன்றது யாருமே இல்லை. ஏன்னா இது இறைவனுடைய சொத்து, இறைவனுக்கு தான் தெரியும். 99% தான் ஜோதிடர்களால் ஜோதிடத்தை சொல்ல முடியும். அந்த 1% இறைவன் கையில் இருக்குது.
சார், உங்களோட ஜோதிட பயிற்சி பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
என்னுடைய ஜோதிட பயிற்சி மையத்தினோட பேர் வந்து விகட விநாயகா வித்யாலயா ஜோதிட நிலையம். இதில் பார்த்தீங்கன்னா அடிப்படை ஒரு 6 மாதம் அப்படின்ற ஜோதிட பயிற்சி இருக்குது. அதுக்கு அடுத்து 6 மாதம் உயர்நிலைன்னு இருக்குது. இந்த 6 மாத காலம் எதுக்குன்னா, வாரத்தில் ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமைக்கு மட்டும்தான் இந்த 6 மாத காலம். இதில் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா வாரத்தில் 3 நாள் வந்து கற்றுக்கிறாங்க, திங்கள், புதன், வெள்ளி. இவங்க சண்டே வரமாட்டாங்க. சண்டே கிளாஸ் பண்ணுறவங்களுக்கு இல்லை. வாரத்தில் 3 நாள் கற்றுக்கிறவங்களுக்கு 3 மாதத்துலேயே பயிற்சி காலம் முடிஞ்சிடும். இப்போ இந்த 3 மாதத்துலேயே பயிற்சி காலம் முடிஞ்சிச்சுனாக்கா இவங்க தனிப்பட்ட முறையில் அந்த ஜாதக கட்டத்தை வச்சு அடிப்படை பலன் சொல்கிற அளவுக்கு நாங்கள் உருவாக்கி கொடுத்துறோம். இப்போ ஜாதகம் பார்க்கணுன்னு பார்த்தீங்கன்னா குரு பயிற்சியில், ராகு கேது பயிற்சியில், சனி பயிற்சியில் ஜாதகம் ஒருத்தருக்கு வந்து கண்டிப்பாக பார்த்தாகணும். அப்போ அப்படி பார்க்குற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா இது அடிப்படை தெரிஞ்சுக்கினா அவங்க அவங்களுடைய ஜோதிடத்தில் நம்மளுடைய கிரகங்கள் எங்கே இருக்குது, கிரகத்துடைய பலன் என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். ஜாதகத்தில் லக்னம் எது, ராசி எது, நட்சத்திரம் எது, நம்மளுடைய நட்சத்திரம் என்ன. இப்போ பொதுவாக எல்லாருக்கும் வந்து நம்மளுடைய ராசி என்ன, நட்சத்திரம் என்னன்னு தெரியும். லக்னம் எதுன்றது யாருக்குமே தெரியாது. 90% பேருக்கு தெரியாது. இந்த லக்னம் நின்ற புள்ளி அப்படின்ற நட்சத்திரம், இதை கண்டிப்பாக ஒருத்தர் வந்து தெரிஞ்சு வச்சுக்கணும். ஏன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம படித்தோன்னா படித்த படிப்புக்கு வந்து ஒரு சர்டிஃபிகேட் வந்து கல்லூரியிலும் பள்ளிக்கூடத்துலையும் கொடுக்குறாங்க. அப்போ அந்த சர்டிஃபிகேட் ஒரு மனிதனுக்கு எவ்வளோ முக்கியமோ அதே மாதிரி இந்த ஜோதிடத்தில் ஜாதகம் அப்படின்றது ரொம்ப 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 முக்கியம். இந்த ஜாதகத்தை முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்புறமா தான் நீங்கள் வந்து பிஎஸ்சியா, பியூசியா, பிஹெச்டியான்றதை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஆனால் இதை நீங்கள் தெரிஞ்சுக்கினீங்கன்னா லைஃப்பில் ஜெயிக்கலாம். நீங்கள் படித்தா நீங்கள் பொருளாதாரத்தில் ஜெயிக்கலாம். ஆனால் அந்த ஜோதிடத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கினா லைஃப்பில் ஜெயிக்கலாம். அப்போது நீங்கள் உங்களுடைய லக்னம் என்ன, இந்த லக்னத்திலிருந்து 1, 5, 9 அப்படின்ற சுபகிரகமான வீட்டில் நமக்கு என்ன கிரகம் இருக்குதோ அப்போ நம்ம ஜெயிப்போமா ஜெயிக்க மாட்டோமா, வாழ்க்கையில் எப்போ வெற்றி பெறுவோம், இதை எல்லாமே தெரிஞ்சுக்கணுன்னா இதுவும் ஒரு கலை, இதுவும் தேவை. நீங்கள் எத்தனை படிப்பு எத்தனை பட்டம் என்ன வாங்கியிருந்தாலும் அதில் நம்ம எப்போ ஜெயிப்போம், எப்படி ஜெயிப்போம், எந்த காலகட்டத்தில் ஜெயிப்போம் அப்படின்றது தெரிஞ்சுக்கணுன்னா இந்த கலை ரொம்ப முக்கியம்.
இப்போ பயிற்சி வகுப்புல யாரெல்லாம் சேரலாம், என்ன வயதில் சேரலாம் சார்?
சார், இந்த ஜோதிட கலையை கற்றுக்கிறதுக்கு வயது வரம்பு கிடையாது. தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சால் போதும். இது மட்டும் தமிழ் எழுத படிக்க தெரியணும், எந்த வயதுனாலும் சரி.
அந்த குறிப்பிட்ட இளம் வயதிலிருந்து ரிட்டையர்டு 70 வயசு 80 வயசு ஆளுங்க வரைக்கும் கூட இதை கற்றுக்கலாம். இப்போ எங்கிட்ட ரிட்டையர்டு பீப்புள்ஸ் எல்லாம் நிறைய பேர் வந்து ஆண் பெண் இருபாலருமே வந்து கற்றுக்குறாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து ரிட்டையர்டுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய டைமிங் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு ஒன்று கோவில், இல்லை வேறு ஏதாவது குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள், அதையும் தாண்டி அவங்களுக்கு ஒரு இந்த மாதிரி ஒரு விஷயத்தில் ஈடுபாடு இருக்குன்னா இந்த ஜோதிட பயிற்சியில் ஜோதிடத்தை கற்றுக்குறாங்க. கற்றுக்குன்னா அதை வந்து தன்னுடைய குடும்பத்துக்கும் தன்னுடைய பேர பிள்ளைங்களுக்கு, தன்னுடைய பிள்ளைங்களுக்கு, தன்னுடைய குடும்பத்தை சார்ந்த உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி ஒரு ஜோதிடத்தை வந்து ஒரு சேவையாக செய்கிறாங்க. நிறைய பேர் நம்ம பார்த்துருக்கோம். அந்த மாதிரி இதுக்கு வயது வரம்பு இல்லை. தமிழ் எழுத படிக்க தெரியணும், முக்கியமாக ஆன்மீக நாட்டம் இருக்கணும், இன்ட்ரெஸ்ட் இருக்கணும். இன்ட்ரெஸ்ட் இருந்தால் யார் வேணாலும் கற்றுக்கலாம்.
டோர் ஸ்டெப், அதாவது அவங்க இடத்துக்கு போயிட்டு சொல்லி தரதோ இல்லை ஜாதகம் பார்க்குறதோ இப்போ இருக்க காலகட்டத்தில் பார்க்குறாங்க சார். நீங்கள் எப்படி சார்?
இல்லை, அது மாதிரி யாரும் பார்க்கறதில்ல எந்த ஜோதிடரும். அந்த இப்போ எங்களுடைய மூதாதையர் தாத்தா காலத்தில் அந்த மாதிரி இருந்தது, வீடு தேடி போய் பார்க்கறதுன்றது. இப்போ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்கிட்ட வகுப்பு படிக்க வர்றவங்க அவங்க மூலிமா இல்லைன்னா தெரிஞ்சவங்க மூலிமா யாராவது ரொம்ப ஏஜ்டு பீப்புள் அவங்களால வர முடியாது, இல்லை பெண்களுக்கும் அந்த மாதிரி வீட்டில் இருந்து வந்து போக அவங்களுக்கு கன்வீனியண்ட்டாக இல்லை, சிலருக்கு ஸ்டெப்ஸ் ஏற முடியாது இறங்க முடியாது, இந்த மாதிரி வயதானவங்களுக்கு ஜோதிடம் கற்றுக்கினா அவங்க வீட்டிலேயே போயிட்டு நம்ம ஜோதிடம் சொல்லி கொடுத்துட்டு வரோம். இது ஒரு சேவையாக பண்ணுறதுனால நம்ம அதை வந்து ப்ரிஸ்டேஜோ ஈகோவோ பார்க்கறதில்ல. சிலர் பார்க்குறாங்க, நம்ம அதை பார்க்கறதில்ல. இது ஒரு சேவை. இது நம்மளை தேடி வந்து நம்ம பண்ணக்கூடிய சேவையை விட நம்மளும் தேடி போய் பண்ணுறதும் அது ஒரு வகை சேவை தான்றதுனால டோர் ஸ்டெப்ஸ்லேயும் நம்ம பண்ணுறோம். அது முன்கூட்டியே அவங்க நம்மக்கிட்ட அப்பாயின்மெண்ட்டு வாங்கினாங்கனாக்கா அந்த அப்பாயின்மெண்ட்டில் நம்மளுடைய டைம் எப்படி கன்வீனியன்ட் இருக்குதுன்னு பார்த்துட்டு அதே மாதிரி போய் அவங்க வீட்டில் ஜோதிடம் வந்து சொல்லி கொடுக்குறோம். ஜோதிடம் கற்றும் கொடுக்குறோம், ஜாதகமும் பார்க்குறோம். அதுவும் இல்லாமல் நம்ம வந்து வரணும் பண்ணி கொடுக்குறோம். பவி அண்ட் பவின்ற பேரில் வந்து திருமண தகவல் மையம் நம்ம பண்ணிகிட்ருக்குறோம். இதில் வந்து அனைத்து மதத்தினருக்கும் நம்ம வந்து திருமணத்தை முடிச்சு வைக்கிறோம். அது ப்ரொஃபஷனலாக இல்லாமல் இது ஒரு சேவையாக குறிப்பிட்டவங்களுக்கு மட்டும் நம்ம பண்ணிகிட்ருக்குறோம்.
சார், இப்போ உங்களை அணுகணும்னா என்ன நேரம், எந்த இடம் சார்?
நம்மளோட டைமிங் பார்த்தீங்கன்னா காலையில் 10:30 to evening 7 o'clock வரைக்கும். அது முன்பதிவு பண்ணிட்டு வரவங்களுக்கு நம்ம ஃப்ளெக்சிபிளாக அப்பாயின்மெண்ட்டு கொடுக்குறோம்.
எங்கே வந்து பார்க்கலாம் சார்?
நம்முடைய அலுவலகம் பார்த்தீங்கன்னா சென்னை KK நகர் ராஜமன்னார் சாலையில் இருக்கக்கூடிய 4th cross ஸ்ட்ரீட்டில் இருக்குது. கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்மளுடைய ஃபோன் நம்பரும் பேரும் வரும். நீங்கள் அதில் கூகுள் மேப்பில் நீங்கள் போட்டுருந்தீங்களா ஆட்டோமேட்டிக்காக நம்ம அலுவலகத்தை அடையலாம்.
ஓகே சார், உங்கள் பொன்னான நேரத்தை வந்து Success TV கொடுத்துருக்கீங்க. நிறைய விஷயங்கள், ஜாதகம்னா என்ன, எண்ணங்கள்லாம் என்ன, நிறைய விஷயம் சொல்லியிருக்கீங்க சார். ரொம்ப நன்றி சார்.
மிக்க நன்றி. Success TV நேயர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.